டேய் பழனி, உன்னை நம்பி தாண்டா இந்த கடையை ஆரம்பிச்சிருக்கோம். பெயிண்டிங் வேலையில் ஆரம்பித்து சரக்கு வாங்கி போடுற வரைக்கும் எல்லா வேலையும் நாங்களே செஞ்சுருக்கோம். நல்லபடியாக கடையை நடத்த வேண்டியது உன் பொறுப்பு.
என்னடா அண்ணன் இவ்வளோ சொல்லிட்டு இருக்காங்க, உம்முன்னு உட்காந்துருக்க? ஆ, கடையை ஒழுங்கா நடத்துவியா இல்லை வாலாட்டிட்டு மச்சா பண்ணி சுற்றுவியா?
அதெல்லாம் நல்லா நடத்துவான்ப்பா.
அத்தா, அதை அவன் வாயத்தோன்னு சொல்லணும், நீ சொல்லாத.
கடைக்கு போனதும் நான் லொக்கேஷன் அனுப்பி வைப்பேன். அக்காவும் மச்சானும் எல்லாரும் வருவாங்க. நீங்கள் அவங்க மனசு வருத்தப்படுற மாதிரி எதுவும் பேசிட மாட்டீங்கல்ல?
ஏண்டா இப்போ கூட அந்த ஓடுகாலிகளை பற்றி தான் யோசிக்கிறேன், விளங்கிடும் போ. ஏண்டா 30 வருஷமாக அந்த ஓடுகாலி பின்னாடியும் பரதேசி பின்னாடியும் சுற்றினிய, உனக்கு ஏதாச்சும் செஞ்சாங்க அவங்க? இல்லை நீ ஏதாச்சும் தனியாக நல்லா இருக்குன்னு நினச்சாங்களா? நாங்கள் தான்டா செஞ்சுருக்கோம், அதை கொஞ்சமாச்சும் ஞாபகம் வச்சுக்க.
அதெல்லாம் நீங்க தான் செஞ்சீங்க, இல்லைன்னு சொல்லலையே. ஏன்பா கடைக்கு போகிறதுக்கு எம்பட்டு நேரம் ஆகும்?
இதோ வந்துருச்சுமா, இன்னும் 2 நிமிஷம் தான்.
ஓ சரி சரி. ஆ.
அண்ணே, இந்த ரோட்டுக்குள்ளே எதுக்கு போயிட்டு இருக்கோம்? அவர்கிட்ட ஏதாவது சொல்ல போறீங்களா? ஆ? ஓ, நீங்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து கடை திறப்பு விழாவுக்கு அவரை கூப்பிட போறீங்களா?
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு பெரிய வேலையே இல்லை பாரு. போட.
அப்புறம் எதுக்குண்ணே இந்த வழியாக போயிட்டு இருக்கோம்?
ஆ
சொல்லுங்க.
சொல்கிறோம்டா சொல்கிறோம், பொறுமையா இரு.
பழனி இறங்கு, இறங்குடா.
இங்கே தான் கடை, வா வா,
அண்ணே இங்க
தயங்காம வா.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிடும். அப்பா சித்தப்பாலாம் வந்துட்டாங்க.
அத்தை வந்துட்டாங்க.
வாங்க சித்தப்பா.
வாங்க.
பாருடா, இதான் உன் கடை, பாரு.